நான் ரொம்ப ஆழமான ஒரு கேள்வியை கேட்கிறேன். எந்த மனம் தூய்மையான மனம்ங்க? ஒரே வார்த்தையில ஒருத்தன் கடந்து போனான், ரூமி. எந்த மனம் அமைதியாக இருக்கிறதோ அந்த மனமே தூய்மையாக இருக்கிறது. மன தூய்மை என்பது மன அமைதிதான். ஆழமான அமைதி யாரிடத்தில் இருக்கிறது? எல்லோருடைய மனமும் கொதிநிலையில் இருக்கிறது. கொதிநிலையில் இருக்கக்கூடியவர்கள் எப்படி அடுத்தவர்களுக்கு நன்மை செய்வார்கள்? பாரதியினுடைய பாடலில் நான் முன்னம் எல்லாம் அதை சொல்லிக் கொண்டிருந்தேன். அது ரொம்ப சூடான பாட்டு. தேடி சோறு நிதம் தின்று, என்ன சொல்லது? தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி, மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் புரிந்து. ரொம்ப கிளியரா சொல்றாங்க பாரதி, உன் மனம் பாதிப்பு அடையாமல் நீ அடுத்தவர்களை துன்புறுத்த முடியாது. யாருக்கேனும் நீங்கள் துன்பம் இழைக்கிறீர்கள் என்றால் முதலில் நீங்கள் துன்பப்பட்டிருக்கிறீர்கள் என்ற அர்த்தம். மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் புரிந்து.